அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நான் Musthakeem மௌலவி. அதாவது இன்று மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பில் பேசலாம் என்று வந்திருக்கின்றேன். அதாவது ஒரு முக்கியமான ஒரு ரிசோர்ஸ், முக்கியமான ஒரு நபரை பற்றி பேசலாம் என்று தான் வந்திருக்கின்றேன். அவர் எல்லோருக்கும் பிரபல்யமானவர், அதிகமானவர்களுக்கு தெரிந்த ஒரு பிரபலமான ஒரு மனிதர், பிரபலமான ஒரு ரிசோர்ஸ். அவரை பற்றி தான் இந்த என்னுடைய காணொளியில் பேசுவதற்காக வேண்டி வந்திருக்கின்றேன். யார் அந்த மனிதர் என்றால், அவர்தான் ஜேவிபி கட்சியினுடைய ஜனதா விமுக்தி பெரமுனையுடைய, அதே போன்று எம்பிபி தேசிய மக்கள் சக்தியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய trilvin Silva, கௌரவ trilvin Silva அவர்களை பற்றித்தான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஏன் காரணம் அவரை பற்றி பேசுவது, அவருடைய முன்மாதிரிகளை பற்றி பேசுவதற்காக வேண்டித்தான் நான் வந்திருக்கின்றேன். அதாவது ஜேவிபி மற்றும் எம்பிபி இந்த இரண்டு கட்சிகளுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் தான் இந்த trilvin Silva அவர்கள். இவருடைய முழு பெயர் மஸ்திரி மெஸ்திரி trilvin Silva. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இரண்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பேருவளையில் பிறந்தார். இவர் ஆரம்பம் முதலே மார்க்சிச கொள்கையில் அதிகமான ஈர்ப்பு கொண்டவர். அதிகமான ஈர்ப்பு கொண்டவர் தான் இந்த trilvin Silva அவர்கள். இவர் ஜேவிபி கட்சியின் மூணாவது ஜெனரல் செக்ரட்டரியாக, பொதுச் செயலாளராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ஒருவர். இவர் பிற பிறந்த இடம் முளப்பிட்டிய பேருவள. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் வாலிப பருவத்திலிருந்து மார்க்சிச கொள்கையில் ஈர்க்கப்பட்டு இன்று வரை அந்த கட்சி பல இன்னல்களை தாண்டி, பல கரடு முரடுகளை தாண்டி, பல சொல்லொண்ணா பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து இன்று நாட்டின் ஜனாதிபதியாக மற்றும் பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மை ஆசனங்களை கைப்பற்ற மிகவும் தைரியமாக துணிச்சலாக ஈடுபாடு காட்டியவர்களில் முக்கியமானவர்தான் இந்த trilvin Silva அவர்கள். அதாவது இவருக்கு நாலு சிப்ளிங்ஸ், நாலு சகோதரர்கள், மூன்று சகோதரர்கள், ஒரு சகோதரி. இவர் அந்த கட்சியின் அதீத பற்றுடையவராக இருந்ததன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம் எண்பத்தி ஏழில், அதாவது யூஎன்பி அரசாங்கம் என்ன செய்கின்றது, அவரை கைது செய்கின்றது. அவரை கைது செய்து ஏழு வருடங்கள் அவரை சிறையில் அடைக்கின்றது அந்த யூஎன்பி அரசாங்கம், அதாவது அன்றைய காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கம். அவர் ஏழு வருடம் கழித்து வெளியே வருகின்றார். சிறையிலிருந்து வெளியே வரும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் பொதுச் செயலாளராக, அதாவது யு அந்த ஜேவிபி கட்சியின் பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்படுகின்றார். அதாவது நான் இவரை பற்றி பேசுவதற்கு காரணம் என்னவென்றால், Muslim politicians should learn about politics in General Secretary of J V P, அதாவது trilvin Silva. trilvin சில்வாவிடம் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முஸ்லீம் அமைச்சர்கள், முஸ்லீம்கள் எவ்வாறு அரசியல் செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். மதிப்பு, பாராளுமன்றத்துக்கு சென்றால் எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு கண்ணியம், எவ்வளவு உயர் கௌரவம், எவ்வளவு அதி உயர் பதவி, பாராளுமன்றம் என்றால் எவ்வளவு அதி உயர் பதவி, அவை அனைத்தும் எனக்கு தேவையில்லை என்று உரக்கச் சொன்னவர்தான் இந்த trilvin Silva அவர்கள். அதாவது அன்று முதலே அவர் எனக்கு பாராளுமன்ற கதிரே தேவையில்லை என்று சொல் இன்று வரையும் சொல்லக்கூடிய ஒருவர்தான் இந்த கௌரவ பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய trilvin Silva அவர்கள். அரசியல் கட்சியில், அதாவது அரசியல் கட்சியில் ஒரு சிறிய அங்கத்தவராக, அதே போல் கையில் கொஞ்சம் பா காசி பணம் இருந்தால் அடுத்த எங்களுடைய இலக்கு என்ன தெரியுமா, அடுத்த எங்களுடைய கோல் என்ன தெரியுமா, எப்படி அந்த பாராளுமன்றம் செல்வது என்பதுதான். நான் உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லுகின்றேன், உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். உதாரணமாக அனுராதபுரம் மாவட்டத்தில் நாற்பதினாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் தான், முஸ்லீம் சிறுபான்மை வாக்குகள் தான் இருக்கின்றது. அதிகாரத்துக்காக வேண்டி, அந்த கதிரையை சூடாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அந்த இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நாலு ஐந்து வேட்பாளர்கள், சிறுபான்மை வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். கடைசியில் ஒருவருக்கும் வெற்றி பெற முடியாமல் இன்று அனுராதபுரம் மாவட்டம் சிறுபான்மை பிரதிநிதிகள் இல்லாமல் காட்சியளிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இது ஏன் காரணம்? அதிகார வெறி, ஆசை வெறி. நானும் போக வேண்டும், அவரும் அவர் போகக்கூடாது, நான் தான் போக வேண்டும், அவர் போகக்கூடாது, நான் தான் போக வேண்டும். இருந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை அனுராதபுரம் மாவட்டம் இழந்து இன்று அரசியல் அற்ற அனாதைகளாக இன்று சிறுபான்மை மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இதற்கெல்லாம் காரணம் பதவி மோகம், பதவி ஆசை. இவர்கள் அனைவர்களும் கௌரவ trilvin சில்வாவிடம் அரசியல் படிக்க வேண்டும். But trilvin Silva, he saw the exemplary to all community parliament members. He had an opportunity to get parliament membership, but he refused that. அன்புக்குரியவர்களே, அவருக்கு தாராளமான சலுகைகள். உதாரணமாக, எனக்கு பாராளுமன்ற உரிமை வேண்டும், நானும் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று அவர் விரும்பி இருந்தால், அவர் ஆசைப்பட்டிருந்தால், ஜனாதிபதியிடம் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவரை உள்வாங்கி இருப்பார். ஏன் கட்சிக்கு அன்று தொட்டு இன்று வரை கஷ்டப்பட்டவர், பாடுபட்டவர், க அதாவது எவ்வளோ சொல்லொண்ணா துயரங்களில், அதாவது கட்சிக்காக வேண்டி சிறையில் ஏழு வருடம் இருந்தவர், பல கஷ்டங்களை அனுபவித்தவர். ஆனால் அவருக்கு அந்த பதவி தேவையில்லை என்று அவர் நிராகரித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருடங்கள் ஓய்வின்றி எந்த கட்சி தாவலுமின்றி அரசியல் செய்து கொண்டு வரக்கூடிய ஒருவர் தான் இன்று வரை அந்த trilvin Silva அவர்கள். அன்புக்குரியவர்களே, நான் ஒரு பா நான் ஒரு சிறிய ஒரு உள்ளூராட்சி மந்திரியா, அதாவது பிரதேசபை ஒரு மந்திரியாக இருந்தால் அல்லது மாகாண சபை மந்திரியாக இருந்தால் என்னுடைய இலக்கு என்ன, உங்களுடைய இலக்கு என்ன? நானும் நீங்களும் முஸ்லீம்கள். எங்களுடைய இலக்கு நான் ஒரு பிரதேச மந்திரியாக இருந்தால் அடுத்த இலக்கு பாராளுமன்றமோ மாகாண சபையோ. ஆனால் இந்த trilvin சில்வாவுக்கு அப்படியான ஒரு இலக்கு இல்லை. எப்படியாவது கட்சியை வளர்க்க வேண்டும், எப்படியாவது கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு வந்தவர்களில் முக்கியமான ஒருவர் தான் இந்த trilvin Silva அவர்கள். அதாவது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சந்திரிகா, அதாவது முன்னாள் ஜனாதிபதி கௌரவ சந்திரிகா அம்மையார் அவருடைய ஆட்சியில் யூபிஎஃப்ஏ என்ற முன்னணியில் ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுன ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்ததன் காரணமாக அவர்களும், அதாவது ஜேவிபியும் இணைந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். போட்டியிட்டு தேசிய பட்டியலோடு சேர்த்து முப்பத்தி ஒன்பது ஆசனங்களை ஜேவிபியினர் கைப்பற்றுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஆனால் அன்றும் கூட trilvin Silva அவர்கள் எனக்கு இந்த பாராளுமன்ற ஒரு அதாவது உரிமை தேவையில்லை என்பதை என்பதாகத்தான் சொன்னார். அன்றும் கூட அவர் அதை விரும்பவில்லை. புதினமான ஒரு மனிதராகத்தான் அந்த trilvin Silva அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் தேசிய பட்டியலோடு முப்பத்தொன்பது ஆசனம், தேசிய பட்டியல் உரிமை எனக்கு தர வேண்டும். அவர்கள் கௌரவ பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர்கள் கேட்டால் அன்றைய காலத்தில் இருந்த தலைவர்கள் கொடுத்திருப்பார்கள். ஆனால் மறுத்து விட்டார், எனக்கு தேவையில்லை என்று. அன்றும் கூட பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்ற மமதை இருக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று பதினாலு தனது கட்சி என்ன செய்கின்றது? அதிக பெரும்பான்மை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள், கிட்டத்தட்ட பதினெட்டு தேசிய பட்டியல். அந்த பதினெட்டு தேசிய பட்டியலை பட்டியலில் என்னுடைய பேரும் உள்வாங்கப்பட வேண்டும் என்று அவர் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் கேட்டிருந்தால் கௌரவ ஜனாதிபதி கட்டாயம் அவர்களுக்கு கொடுத்திருப்பார்கள். ஆனால் அவர் அதை விரும்பவில்லை. அன்றும் விரும்பவில்லை, இன்றும் விரும்பவில்லை. அப்படியான ஒரு மாமனிதர் தான் அந்த trilvin Silva அவர்கள். அன்புக்குரியவர்களே, இவரை போன்று இப்போது அவருடைய கட்சியில் உள்ளவர்கள் கூட கட்சிக்காக பாடுபட்டிருக்க மாட்டார்கள். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் அதிகமானவர்கள் ஒரு சில வருடங்களாவது அந்த கட்சிக்காக வேண்டி பாடுபட்டிருக்க மாட்டார்கள். அந்த கட்சியை வளர்ப்பதற்காக வேண்டி கஷ்டப்பட்டிருக்க மாட்டார்கள். பதவி பட்டங்களுக்கு ஆசைப்படாத ஆசைப்பட்டதன் காரணமாக ஏனைய கட்சிகள் இன்னும் தனது அதாவது தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் யார் என்பதை என்பதை யார் என்று இன்னும் தேர்தல் ஆணையாளருக்கு ஒப்படைக்கவில்லை. உதாரணமாக எஸ்ஜேபி கட்சியை எடுத்துக்கொண்டால் ஐந்து தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் யாரை உள்வாங்குவது என்ற பிரச்சினை அவர்களுக்கு இருக்கின்றது. அதிகார அதிகார போட்டி, அந்த பாராளுமன்றை கதிரை அலங்கரிக்க வேண்டும் என்ற ஆசை, அங்கே ஐந்து வருடம் அந்த கதிரையில் உட்கார்ந்து சூடுகாட்ட வேண்டும் என்ற ஆசை. அதனால் அந்த யார் ஐந்து பேர் என்று பெயர்களை கொடுப்பதற்கு பொதுச் செயலாளர் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த கட்சியுடைய தலைவர், அந்த கட்சியுடைய உயர்பீடம் அனை அனைவர்களும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். யார் அந்த ஐந்து பேரை தேர்தல் ஆணையாளருக்கு பெயரிட்டு கொடுப்பது என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். முதலாவது அமர்வுக்கோ அந்த தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் வரவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, They couldn't come to firm, firm decision why defeated members and others desire to go to the parliament. ஏன் அவர்கள் இழுபறி நிலையில் இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் தோற்றவர்களும் ஆசைப்படுகின்றார்கள், போட்டியிட்டு தோற்றவர்களும் ஆசைப்படுகின்றார்கள், நான் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும். ஏனையவர்களும் ஆசைப்படுகின்றார்கள், நாங்கள் பாராளுமன்றத்துக்கு செய்ய வேண்டும். ஏதோ அவர்களுக்கு கிடைத்த ஆசனம், தேசிய பட்டியல் ஆசனம் ஐந்து, அந்த ஐந்து ஆசனத்தையும் யாருக்காக வேண்டி கொடுப்பது என்று என்பதுதான் இப்போதுள்ள பிரச்சினையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் அனைவர்களும் ஜேவிபியுடைய எம்பிபியுடைய பொதுச் செயலாளர் trilvin Silva அவர்களிடம் அரசியலை படிக்க வேண்டும். நாற்பத்தி ஆறு வருடம் அரசியல் செய்கின்றார். பாராளுமன்ற உறுப்பு உறுப்புரிமை எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர் இருப்பார் என்றால் இலங்கையில் அவர் மாத்திரம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அப்படியான ஒரு கொள்கை மிக்க ஒருவராகத்தான் அந்த trilvin Silva அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று அன்புக்குரியவர்களே, ரெண்டாயிரமாம் ஆண்டு பெரும் தலைவர் அஷ்ரஃப் அவர்களுடைய மரணம் நடைபெறுகின்றது, ஏற்படுகின்றது. அதாவது அன்புக்குரியவர்களே, திட்டமிட்ட சரியாகத்தான் இருக்கலாம், அல்லாஹு ஆலம். அவர்களுடைய மரணம் ஏற்படுகின்றது. அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் அன்புக்குரியவர்களே, எஸ்எல்எம்சி பல கூறுகளாக பிரிகின்றது. எஸ்எல்எம்சியில் இருந்த அனைவர்களும் ஏசிஎம்சி என்றும் தேசிய காங்கிரஸ் என்றும் எஸ்எல்எம்சி என்று இப்படியாக மூன்றாக பிரிகின்றார்கள். மூன்றாக பிரிந்து தேசிய காங்கிரஸை அத்தாவுல்லா அமைக்கின்றார். அத்தாவுல்லா அமைத்து அதிலே நான் ஒரு கட்சி தலைவர், அவருக்கு அவங்க அவர்களுக்கு என்ன தேவை? கட்சி தலைவராக வேண்டும், எல்லோரும் என்னை தலைவர் என்று சொல்ல வேண்டும், நான் பாராளுமன்றத்தில் தொடர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த எஸ்எல்எம்சியிலிருந்து பிரிவு நடைபெறுகின்றது. அதே போன்று ஏசிஎம்சியை அவர் ஆரம்பிக்கின்றார். அகில இலங்கை முஸ்லீம் காங்கிரஸ் அல்லது மக்கள் காங்கிரஸை ஆரம்பிக்கின்றார் கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள், வன்னி மாவட்டத்துடைய ரிஷாட் பதியுதீன் அவர்கள். ஏன் ஆரம்பிக்கின்றார்? மக்களுடைய நலவின் காரணமாகவா? இல்லை, ஒற்றுமை இரு ஒற்றுமையாக இருப்பதில் தான் பரக்கத்து இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய உதவி இருக்கின்றது. பிரிகின்றார்கள். ஏன் பிரிகின்றார் ரிஷாட் பதியுதீன் அவர்கள்? ஏன் ச அத்தாவுல்லா அவர்கள் பிரிகின்றார்கள்? இவர்களுக்கு பதவி தேவை, இவர்களுக்கு கட்சி, நான் ஒரு கட்சியுடைய தலைவர் என்று சொல்ல வேண்டும், நான் ஒரு கட்சி சார்பாக பல நாடுகளுக்கும் செல்ல வேண்டும், அங்கிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்தையும் கொண்டு வந்து ஒரு கோடி பத்து கோடி கிடைத்தால் ஒரு கோடி மக்களுக்கு செலவழித்து விட்டு ஒன்பது கோடி எனக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காக வேண்டித்தான் கட்சியுடைய தலைமை பீடம் கட்சிகள் ஆரம்பிக்கப்படுவதும், இதற்காக வேண்டித்தான் கட்சியுடைய தலைவராகுவதும். அன்புக்குரியவர்களே, அதே போன்று பார்க்கின்றோம், ஏசிஎம்சி பிரிகின்றது எஸ்எல்எம்சியிடமிருந்து, எஸ்எல்எம்சியிலிருந்து. அதற்கு பின்னால் சகோதரர் அமீர் அலி, அதாவது கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்தவர், மு முதல் முஸ்லீம் காங்கிரஸ் முஸ்லீம் காங்கிரஸில் இருந்தவர் சகோதரர் அமீர் அலி என்ன செய்கின்றார்? ஏசிஎம்சியோடு தொடர்பாகின்றார், எம்இ ஏசிஎம்சியோடு இணைந்து கொள்கின்றார். அதற்கு பிறகு பார்க்கின்றோம் ஹாஃபிஸ் நசீர் அகமட் அப்படியே பிரிந்து கொண்டு செல்கின்றார். கடைசியில் முஸ்லீம் காங்கிரஸில் இணைந்து பிற பிறகு வேறு கட்சியோடு சேர்ந்து அதுவும் அப்படியே இப்போது வீட்டில் இருக்கின்றார். அதே போன்று அலி சாஹிர் மௌலானா, மட்டக்களப்பு மாவட்டம், சென்ற பாராளுமன்ற தேர்தலில் முஸ்லீம் காங்கிரஸில் கேட்டு வெற்றி பெற்று அன்புக்குரியவர்களே பல பல முறை பல கட்சிகளில் அங்கம் வகித்தவர். அதே போன்று கட்சியில் பல முறை தேசிய பட்டியல் பாராளுமன்ற தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றம் சென்றவர்தான் கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பஷீர் செஹுதாவாத் அவர்கள். அனைவரும் இப்போது ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி எஸ் எஸ்எல்எம்சியில் இருந்தவர்கள் எல்லோரும் பிரிந்து இன்று முஸ்லீம் காங்கிரஸ் சின்ன பின்னமாகி, அதே போன்று ஏசிஎம்சி சின்ன பின்னமாகி, தேசிய காங்கிரஸ் சின்ன பின்னமாகி இன்று ஓரிருவர் தான் ஒவ்வொரு கட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று பார்க்கின்றோம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் நாயகமாக இருந்த ஹசன் அலி என்ன செய்கின்றார்? அவருக்கு ஒரு முறை முஸ்லீம் காங்கிரஸ் சந்தர்ப்பம் கொடுத்தது என்பதாக நினைக்கின்றேன் நான், எனக்கு எட்டிய ஞாபகத்தில் பாராளுமன்ற உறுப்புரிமை. அதற்கு பிறகு கொடுக்க முடியாது என்பதன் காரணமாக அவரும் என்ன செய்தார்? அந்த கட்சியிலிருந்து பிரிந்து சென்று விட்டார். பல வருடங்கள் செயலாளர் நாயகமாக இருந்து அவருக்கு அந்த அந்தஸ்தை கொடுக்கவில்லை என்பதன் காரணமாக அவரும் பிரிந்து சென்றவர்களில் ஒருவர். அதே போன்று அன்புக்குரியவர்களே, கௌரவ கல்முனையைச் சேர்ந்த திகாமடுல்ல மாவட்டத்தைச் சேர்ந்த பல முறை அதாவது பாராளுமன்றத்தில் இருந்த பாராளுமன்ற மந்திரியாக இருந்த கௌரவ ஹரீஸ் அவர்கள் அவர்கள் இம்முறை அவர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக எஸ்எல்எம்சியுடைய தலைவர் அவருக்கு அந்த தேர்தலில் வேட்புமனு தாக்கலில் அவருடைய பெயரை பதிவு செய்யவில்லை. அவர் இந்த முறை தேர்தலில் போட்டிவிட போட்டியிடவில்லை. அதனால் என்ன என்ன செய்தார் அவர்? தேர்தலுக்கு முன்னால் தலைவர் அவர்களை பற்றி எவ்வாறெல்லாம் சாட முடியுமோ, எவ்வாறெல்லாம் மோசமாக சாட முடியுமோ அவ்வாறு மோசமாக கேவலமாக அதாவது பேசியவர்கள் பேசியவர் தான் அந்த ஹரீஸ் என்பவரும். அன்புக்குரியவர்களே, கட்சி சலுகை கொடுத்தால் தலைவருடைய குற்றங்கள் குறைகள் அனைத்தையும் மறைத்து விடுவார்கள். கட்சி சலுகை கொடுக்கவில்லையா, கட்சி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கவில்லையா, கட்சி தலைமை மற்றும் கட்சியை பற்றி மிகவும் கேவலமாக பேசுவதற்கு அவர்கள் ஆரம்பித்து விடுவார்கள். இவர்கள் அனைவர்களும் சுயநலவாதிகள் என்றுதான் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னும் ஒன்றை சொல்லி நான் முடிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, சென் தெரியும் எங்களுக்கு சென் சென்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் ஒன்னில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடந்து கொண்ட விதம் பெரும்பான்மை சமூகம் கூட அப்படி நடந்து கொள்ளவில்லை என்று தான் நான் நினைக்கின்றேன். ஏழாயிரம் பாராளுமன்ற வேட் அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏராளம் ஏழாயிரம் பேர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார்கள். இவர்கள் மாத்திரம்தான், இந்த இரண்டு பேரும் மாத்திரம்தான் அநாகரீகமாக நடந்து கொண்டவர்கள். கேவலம், முஸ்லீம் சமூகத்துக்கே சிறுபான்மைக்கே கேவலம், அந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொண்டார்கள். ஏன்? அதிகார போட்டி, நான் வெல்ல வேண்டும், அவரை வெல்ல விடக்கூடாது, அவர் நினைப்பது அவர் வெல்லக்கூடாது, நான் தான் வெல்ல வேண்டும், வேறொன்றும் இல்லை. அன்புக்குரியவர்களே, இவர்கள் அனைவர்களும் அந்த கௌரவ trilvin Silva அவர்களிடத்தில் அரசியலை படிக்க வேண்டும். ஏனையவர்கள் யாராக இருந்தால் அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் அனைவர்களும் இந்த கௌரவ trilvin Silva அவர்களிடத்திலிருந்து அரசியலை படித்து கொண்டு அரசியல் செய்வதற்கு முன் வாருங்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே போன்று நான் ஒருவரை கண்ணியப்படுத்துகின்றேன், ஒருவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். எங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதாவது காத்தான்குடியை மிகவும் அதாவது எங்கேயுமே இல்லாத ஒரு இடமாக மாற்றியமைத்த பெருமை கௌரவ ஹிஸ்புல்லா அவர்களுக்குத்தான் சாரும். அதில் மாற்று கருத்துக்கு இரண்டாம் கருத்துக்கு இடமில்லை. அவர்கள் ஆரம்ப கால போராளி எஸ்எல்எம் எஸ்எல்எம்சி கட்சியுடைய, அதாவது மர்ஹூம் பெருந்தலைவர் அஷ்ரஃபுடைய காலத்திலிருந்தே எஸ்எல்எம்சி கட்சியை வளர்ப்பதற்கு ஈடுபாடு காட்டிய ஒருவர்களில் ஒருவர் தான் இந்த கௌரவ ஹிஸ்புல்லா அவர்கள். ஆனால் ஏதோ அஷ்ரஃபுடைய மரணத்துக்கு பின்னால் அஷ்ர அவர் கட்சியிலிருந்து ஏதோ கட்சியுடைய தலைமையோடு சில பிணக்குகளின் காரணமாக விலகி அப்படியே என்ன செய்தார், விலகி அப்படியே ஒரு கட்சியையும் கூட ஆரம்பிக்காமல் அப்படியே நடுநிலையாக இருந்து கொண்டார். அவர் நினைத்திருந்தால் கட்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கலாம். இந்த அத்தாவுல்லாவை போன்று ரிஷாட் பதியுதீனை போன்று கட்சியை ஆரம்பித்திருக்கலாம், சில சலுகைகளை பெற்றிருக்கலாம், சில பணங்களை கோடிக்கணக்கான பணங்களை தேடியிருக்கலாம். ஆனால் கௌரவ ஹிஸ்புல்லா அவர்கள் நடுநிலைமையாக இருந்தார்கள். கட்சி ஆரம்பிக்கவில்லை. பல வருடங்கள் கட்சி கட்சி ஒன்றை ஆரம்பிக்காமல் முஸ்லீம் காங்கிரஸிலிருந்து விலகி அப்படி நடுநிலையாக இருந்தார்கள். ஏதோ அவர்கள் நினைத்தார்கள், நான் முஸ்லீம் காங்கிரஸோடு இணைய வேண்டும், முஸ்லீம் காங்கிரஸோடு இணைந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதாக நினைத்து இந்த முறை தேர்தலில் போட்டியது அதிகமான வாக்குகளை பெற்று அவர் வெற்றி வாகை சூடியிருக்கின்றார். எனவே சகோதர கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, அடுத்தது பிரிந்திருக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் எல்லோருமே ஒரே கட்சியின் கீழ் இருந்தால் நாங்கள் தான் இன்று சிறுபா சிறுபான்மை தான் இன்று எதிர்க்கட்சியாக இருக்கும் சந்தேகமில்லை. முஸ்லீம்கள் தமிழர்கள் அனைவர்களும் ஒன்றுபட்டு ஒரே கட்சியின் கீழ் அவர்கள் போட்டியிட்டால் அன்புக்குரியவர்களை சிறுபான்மைதான் எதிர்க்கட்சியாக வருவதற்கு சந்தர்ப்பம். முஸ்லீம்கள் இன்று கூறு கூறாக பிரிந்ததன் காரணமாக, தலைமைத்துவத்துக்கும் பட்டம் பட்டத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டதன் காரணமாக இன்று முஸ்லீம்களுடைய பாராளுமன்றத்து பிரதிநிதித்துவங்கள் மிக மிக குறைந்து கொண்டிருக்கின்றது, குறைந்து கொண்டு சென்று விட்டது. எனவே அன்புக்குரியவர்களே, trilvin Silva என்ற பெரும் மனி மனிதர், நல்ல ஒரு ரிசோர்ஸ், அதாவது நாட்டில் ஒரு நல்லதொரு மனிதர், அவரோ அவரிடம் நீங்கள் அரசியலை கற்றுக்கொண்டு அரசியலில் ஈடுபடுங்கள் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.